அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பயிற்சி நம்ம மிக சிறப்பாக பார்த்துட்ருக்கோம். குருமகா பெயர்ச்சியை சிறப்பான பலாபலன்கள் பரிகாரத்துடன் பார்த்தோம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது சனி மகா பெயர்ச்சி. இப்போ ஒவ்வொரு கிரகமும் 9 கிரகமும் மாதக்கோள்களாக பெயரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வருடமாக பெயரக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. இந்த விதத்தில் நம்ம இப்போ பார்க்க போகிறது சனி மகா பெயர்ச்சி. சனி பகவான் அப்படிங்கிறது காலதேவனுக்கு 10, 11க்கு உரியவர். அதாவது மகரத்திற்கும் கும்பத்துக்கும் அதிபதியாகவும் ஆதிக்கமாகவும் விளங்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு பயப்படக்கூடியவரா, ஒரு அச்சம் தரக்கூடியவரா அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. நிறைய பாடம், படிப்பினை, நல்ல விஷயங்களை தர்ம சிந்தனையோடு நீதியை புகட்டக்கூடியவர் தான். இப்படி தான் ஒரு மனிதன் வாழணும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக நமக்கு வாழக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடியவர் தான். அதனால தான் 30 ஆண்டுகள் ஒவ்வொரு ராசி கட்டமாக 2.5 2.5 ஆண்டுகளாக பயணித்து வரக்கூடியது. இதுலேயும் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அப்போ இந்த திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி கர்மக்காரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் பெயரக்கூடிய அமைப்பு மார்ச் 29ங்க. 2025 இந்த ஆங்கில புத்தாண்டில் இந்த வருடம் 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. குரு மகா பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி, ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கும் பொழுது நமக்கு ஒரு பயம், அச்ச உணர்வுலாம் இருக்கணுமா? வேண்டாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக அற்புதமாக பெயர்ச்சியுடைய பலாபலனை நம்ம சொல்லறோம். அனைவரும் கேட்டுக்குங்க. மேச முதல் மீனம் வரை நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர் ஒரு ஃபேமிலியில் 4-5 பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது பயன்படும் விதத்தில் அமையுங்க. அப்போ ஒரு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலேயே சனி பகவான் வீற்றிருக்கக்கூடிய கிரகமாகவும் அதோடைய ஆதிக்கமாகவும், இப்போ மகரம் அதிபதி, கும்பத்துக்கும் ஆட்சி உச்சம், இந்த மாதிரி அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். சனி பகவானுடைய உச்சம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு எங்கன்னா துலாம்லங்க. காலதேவனுக்கு காலதேவனுக்கு 7ஆம் பாவகம்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் உச்சம் பெறுகிறார். இப்படி பெறக்கூடிய அமைப்பு நமக்கு என்னென்ன பலாபலனை தரும், பயத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அப்போ சனி பகவான் என்ன ஒரு விஷயத்தை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல மாற்றத்தை கொடுப்பார். என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களாக சித்தியை பண்ணுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஜென்ம சனி, குடும்பச்சனி, வாக்குச்சனி, அதே போல் முயற்சி பாவகத்தில் போகக்கூடிய சனி, ஏழரை நாட்டு சனி, விரயச்சனி, அர்த்தமாஸ்த சனி, 12ஆம் பாகம் இருக்கக்கூடிய விரயச்சனி, அதே போல் பாதச்சனி, இப்படியெல்லாம் சனி பகவான் ஒவ்வொரு பாவகமாக அமரக்கூடிய விஷயத்துக்கு உண்டு. இது பொதுவாக எல்லா சனி பகவானும் எல்லா பாவகத்துக்கும் எப்படியெல்லாம் அமர்றார் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் ஷேர் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நம்மளுடைய பலாபலனை தெரிஞ்சுக்கலாம் பரிகாரத்துடன். சிவாய நம. மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் சனி பெயர்ச்சி பலாபலன் எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ மிதுனம் அப்படின்னா காற்று ராசி, காலதேவனுக்கு 3ஆம் பாவகம், மிருகஷீரிடமும் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் எல்லாம் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாவகம்ங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம், குடும்பத்தை அனுசரித்து போகக்கூடிய குணம், எல்லாத்துலேயுமே நம்ம தான் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டுங்க. இயற்கை சுபாவமே உங்களுக்கு அன்பு, பண்பு, பாசம். அப்போ நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். இந்த சனி பெயர்ச்சியாவது நமக்கு நல்லது கொடுக்காதா, நல்ல விஷயத்தை செய்யாதா? மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் மிதுனத்திற்கு என்ன பலாபலன் அப்படின்னா, கர்மச்சனி அப்படின்னு ஒரு அமைப்பில் அமரப்போகுதுங்க. 8, 9க்கு உடைய சனி பகவான் உங்களுக்கு 80% பலாபலனை தருவாங்க. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ கர்மச்சனின்னு என்ன, வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க, அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு கண்டத்தையோ ஒரு ஆயுள் குறைபாடோ கொடுக்கும். ஏன்னா ஆயுள்காரகன் தொழில்காரகன். உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு போகக்கூடிய மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் தொழில் மாற்றத்தை கொடுப்பாங்க. இடமாற்றத்தை கொடுக்கலாம், தொழில் மாற்றத்தை கொடுக்கலாம், சப்போர்ட்டை இன்னொரு அடிஷ்னல் தொழில் செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம். ஏரியா விட்டு ஏரியா, நாடு விட்டு நாடு, மாநிலம், இது மாதிரி மாற்றத்தை அங்கே ஒரு பிரான்ச்சஸ் போடுறேன், எக்ஸ்ட்ரா இந்த ஒரு தொழிலை ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கும். ஜென்மத்துக்கு வேற குரு வரார். அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம காலக்கணிதப்படியும் நம்ம கோச்சார கிரகத்துடைய அமைப்பை சொல்கிறோம். ஆனால் கோச்சார கிரக அமைப்பு சொன்னாலும் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு நல்லா பார்த்துக்கணுங்க. ஏன்னா நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும்.
ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்கும் பொழுது அந்த கோச்சார கிரகம் எந்த அளவுக்கு பலாபலனை கொடுக்குது, இப்போ திரிகோண பாவத்தில் கேந்திர பாவகத்தில் எந்த பாவகத்தில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணுறாங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய சனி பகவானுக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய டிஸ்பிளேயில் வந்து ஃபோன் நம்பர் வருது. பயிற்சிக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். அப்போ மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் மிதுனத்துக்கு என்னென்ன விஷயம் கொடுப்பார்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. மருத்துவப்படி கொடுக்கக்கூடியவங்க கூட கொடுப்பாங்க. மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபியெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அப்போ நம்ம ஒரு கர்மக்காரகன் அப்படிங்கிறனால நமக்கு ஒரு ஆண் வாரிசே கொடுக்கக்கூடிய விஷயம் உண்டு. ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வந்தவங்கள இந்த மிதுன ராசியும் நிறைய பேர் வந்தாங்கங்க. ஏன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருந்தாங்க, தொழில் ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ பல பிரச்சனைகள். ரெண்டாம் தாரம் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் ரெண்டாம் தாரம் திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக. தொழில் ஏற்றம் உண்டுனே. வெளிநாடு தொடர்பு வரக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வரும். வண்டி வாகனம் புதுசாக நீங்கள் மாற்றிக்கணும் எடுத்துக்கணும்னா எடுத்துக்குங்க. நல்ல நாள் நல்ல தாராபலன் பார்த்து எடுத்துக்கணும். அது அவசியமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்து சனி பகவான் பல பதவிகளை மாற்றத்தையும் ஏற்படுத்தும். உங்களுடைய ஜாதகம் தசாபுத்தி நிலைப்பாடை பார்த்துக்கணும். ஸோ அப்போ இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத நீங்கள் அனுபவபூர்வமாக நீங்கள் உணரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சினிமா துறை, கலைத்துறை, கட்டுரை இது மாதிரி எழுதக்கூடியவங்க, ஆசிரியர், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். வாய் வார்த்தை விடுறதும் வாக்கு, இந்த வாக்கு கொடுத்துட்டு அதில் மட்டும் நீங்கள் தடுமாற்றம் இருக்கக்கூடாது. அரசு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஏற்றமிகு காலமாக இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. கவனம் அப்படிங்கும்போது டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கையெழுத்து போடும்போது புது இடம், வண்டி வாகனம், புது வீடு கட்டக்கூடியவங்களுக்கு அமோகமான ஒரு அமைப்பு கொடுக்கும். தடைகள்லாம் நீங்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ சுப விரயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முயற்சி எடுங்க. வரக்கூடிய பேர் அவங்களுக்கு எப்படி சனி பகவான் குரு பகவானுடைய அமைப்பு இருக்குது அப்படின்னா ஜென்மத்தில் குரு இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு சில சில மாதங்கள் ஒரு மாற்றத்தையும் சில வருடம் ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மிதுனத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி எதையுமே சமாளிக்கக்கூடிய குணம் உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சனி பகவான் நிறைய வாரி வழங்கக்கூடிய அமைப்புக்கு நம்மளுடைய பரிகாரம் இருந்துச்சுன்னா அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் கண்டிப்பாக குச்சனூர் அப்படிங்கிற சனி பகவானுடைய வழிபாட்டுக்காக நீங்கள் சனிக்கிழமை போயிட்டு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு சுவாமியை வழிபாடு எடுத்துகிட்டு ஒரு 2-3 மணி நேரம் அங்கே உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க.
வஸ்திர தானம் பண்ணலாம் அல்லது அன்னதானம் வாங்கலாம். ஏழை எளியோர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு. இயற்கையிலேயே நீங்கள் ஊனமுடையவங்களுக்கும் அல்லது திருநங்கை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வஸ்திரமோ அல்லது சாப்பாடு, உணவு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்போ அவங்க வயிறு ரொம்ப சாப்பிடணும். இது மாதிரி செய்யக்கூடிய நாள் அப்படின்னா புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை செய்யுங்க. தொடர்ந்து நீங்கள் வாரந்தோறும் செஞ்சாலும் அல்லது மாதந்தோறும் செஞ்சுட்டு வாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சுட்டு வாங்க. ஜென்ம குருனால பாதிப்பு கிடையாது. சனி பகவான் உங்களுக்கு நட்புக்காரகன் தான். அதனால் நல்ல விஷயங்களை கொடுப்பார், நட்பாக பழகுவார். பல உறவுகளிடையே நல்ல ஒரு கைங்கரியங்கள், ஒரு மாற்றமெல்லாம் இருக்கக்கூடிய விஷயம்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இதெல்லாம் நமக்கு மாறப்போகுது அப்படின்னு உணரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு மனதுக்கு, ஆள் மனத்துக்கு புரிய வைக்கும். அதனால் அடிக்கடி சிவபெருமானுடைய திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறதுனால சிவாய நம நம சிவாய சொல்லிட்டு வாங்க. சித்தர்கள் மாநாடுகள், சித்தர்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் போய் தான தர்மம், வஸ்திர தானமோ உணவு தானமோ கொடுங்க. உங்களுக்கு கர்ம பலன், கர்மமுடைய கஷ்டங்கள் நீங்கி எல்லாம் வல்ல ஈசன் உங்களுக்கு எம்பெருமான் வாரி வழங்குவார். அடுத்த ராசிக்கு அடுத்த பதிவில் பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.